அனைவருக்கும் வணக்கம். tnpsc 2026 வரப்போகிற எக்ஸாமுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற வகையில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஒன்லைனர் டைப்பில் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வீடியோலையும் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இது அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான். இந்த வீடியோவில் 7th வரலாறுல இருக்க முக்கியமான வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். மராட்டிய மன்னர் சிவாஜியின் தந்தை யார்? ஆன்சர் சாஜி பான்ஸ்லே. சிவாஜி பயன்படுத்திய போர் முறை என்ன? ஆன்சர் கொரில்லா போர் முறை. மராட்டிய அரசில் பிரதம அமைச்சர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் பேஷ்வாக்கள். மராத்தியர்களின் ஆதிக்கம் எந்த ஆண்டு வரை தொடர்ந்தது? ஆன்சர் 1761 வரை. மராத்திய அரசில் இருந்த முக்கிய சமய தலைவர்கள் யார்? ஆன்சர் துக்காராம், ராம்தாஸ். சிவாஜி பிறந்த ஆண்டு? ஆன்சர் 1627. சிவாஜிக்கு ஆசிரியராகவும் குருவாகவும் இருந்தவர் யார்? ஆன்சர் தாதாஜி கொண்டதேவ். சிவாஜி தனது எந்த வயதில் இராணுவத்தில் சேர்ந்தார்? ஆன்சர் 18 வயதில். சிவாஜி 1645இல் கைப்பற்றிய கோட்டை எது? ஆன்சர் கோண்டுவானா கோட்டை. 1646இல் எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? ஆன்சர் தோர்னா கோட்டை. ரெய்கார் கோட்டையை கைப்பற்றி புனரமைத்தவர் யார்? ஆன்சர் சிவாஜி. சிவாஜியின் பாதுகாவலராக தாதாஜி கொண்டதேவ் இயற்கை எய்திய ஆண்டு? சிவாஜியின் பாதுகாவலரான தாதாஜி கொண்டதேவ் இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1649. அடுத்த கொஸ்டின், சிவாஜியின் படையில் இருந்த வலிமையான படை எது? ஆன்சர் மாவலி, அதாவது காலாட்படை. முகலாயர் வசம் இருந்த எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? ஆன்சர் புரந்தர் கோட்டை.
மராட்டிய தலைவர் சந்திரராவ் மோர் என்பவரிடமிருந்து ஜாவாலியை சிவாஜி கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் 1656. பீஜப்பூர் தளபதியான அப்சல்கானை சிவாஜி கொன்ற ஆண்டு? ஆன்சர் 1659. முகலாயரின் முக்கிய துறைமுகமான சூரத்தை சூறையாட தனது படைகளை சிவாஜி அனுப்பிய ஆண்டு? ஆன்சர் 1664. சிவாஜியை அழிக்கவும் பீஜப்பூரை இணைக்கவும் முகலாய அரசால் அனுப்பப்பட்ட தளபதி யார்? ஆன்சர் ராஜா ஜெய்சிங். அடுத்த கொஸ்டின், சிவாஜி சூரத் நகரை இரண்டாவது முறையாக கொள்ளையடித்த ஆண்டு? ஆன்சர் 1670. சிவாஜி சத்ரபதி எனும் பட்டத்துடன் முடிசூட்டி கொண்ட ஆண்டு? ஆன்சர் 1674. சிவாஜியின் முடிசூட்டும் விழா எந்த கோட்டையில் நடந்தது? ஆன்சர் ரெய்கார் கோட்டை. சிவாஜியின் மகன் யார்? ஆன்சர் சாம்பாஜி. சிவாஜி இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1680. சிவாஜியின் அரசில் மக்கள் செலுத்திய வரிகள் எவை? ஆன்சர் சவுத் மற்றும் சர்தேஷ்முகி. கிராமங்கள் யாரால் நிர்வகிக்கப்பட்டது? ஆன்சர் தேஷ்முக். கிராமத்தின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் பட்டீல். ஆவண காப்பாளராக இருந்தவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் குல்கர்னி. சிவாஜியின் 8 அமைச்சர்களை கொண்ட குழுவிற்கு என்ன பெயர்? ஆன்சர் அஷ்டபிரதான். சிவாஜிக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் சாம்பாஜி. சாம்பாஜி அரசவையில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டவர்கள் யார்? ஆன்சர் துர்காதாஸ், அவரது மகன் அக்பர். சாம்பாஜியின் குடும்ப அர்ச்சகராக இருந்தவர் யார்? ஆன்சர் கவி கலாஷ். சாம்பாஜியின் பாதுகாவலராக இருந்தவர் யார்? ஆன்சர் கவி கலாஷ். சாம்பாஜி மற்றும் கவிகலாஸ் இருவரும் யாரால் கொல்லப்பட்டனர்? ஆன்சர் அவுரங்கசீப்.
சிவாஜிக்கு பின்னர் அவரது பேரன் ஷாகு எந்த ஆண்டு முதல் ஆட்சி செய்தார்? ஆன்சர் 1708 முதல் 1749 வரை. ஷாகு என்றால் அதன் பொருள் என்ன? ஆன்சர் நேர்மையானவர். ஷாகு என்னும் பெயரை ஷாகு மகாராஜாவிற்கு சூட்டியவர் யார்? ஆன்சர் அவுரங்கசீப். வருவாய்த்துறை அலுவலராக இருந்த பாலாஜி விஸ்வநாத் பேஷ்வா ஆன ஆண்டு? ஆன்சர் 1713. பாலாஜி விஸ்வநாத் மகன் பாஜிராவ் பேஷ்வா ஆன ஆண்டு? ஆன்சர் 1720. மாளவத்திற்கும் குஜராத்திற்கும் எதிராக போர் பிரகடனம் செய்தவர் யார்? ஆன்சர் பாஜிராவ். பேரரசர் ஷாகு இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் 1749. அரசர் ஷாகு இறப்பிற்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற பேஷ்வா யார்? ஆன்சர் பாலாஜி பாஜிராவ். பாலாஜி பாஜிராவ் தலைநகரமாக அறிவித்த இடம் எது? ஆன்சர் புனே. அடுத்த கொஸ்டின், 1745க்கும் 1751க்கும் இடைப்பட்ட காலத்தில் யார் தலைமையில் கொள்ளையடிக்கப்பட்டது? ஆன்சர் மராட்டிய தளபதி ரகுஜி பான்ஸ்லே. பேஷ்வாக்களின் வருவாய்த்துறையை நிர்வாகம் செய்த அதிகாரிகள் யார்? ஆன்சர் காமவிஸ்தார். மராத்தியர்களின் குறுகிய கால பேரரசு எங்கு முடிவடைந்தது? ஆன்சர் 1761இல் பானிபட்டில். 1761இல் நடந்த மூன்றாம் பானிபட் போரை தீர்மானித்தது எது? ஆன்சர் பீரங்கி படைகள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.